அம்பேத்கர் இந்த ஜெனரேஷனுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுறாருன்னு நினைக்கிறீங்க?
அம்பேத்கர் வந்து எல்லா ஜென்ரேஷனுக்கும் எல்லா நேரங்களிலும் தேவைப்படக்கூடிய ஒரு தலைவர். ஏன்னா நம்ம சமூகத்துல எப்பயுமே ஒரு சமநிலை அப்படிங்கிறது நிலவரது கிடையாது. ஸோ இப்போ இப்போ எல்கேஜி ஒரு குழந்தை படிக்குதுன்னா அந்த குழந்தைக்கும் அம்பேத்கர் தேவை. ஒரு மாணவர் பிஹெச்டி படிக்கிறாருன்னா அவருக்கும் தேவை. இங்க வேலை பார்க்குற உழைக்கும் வர்க்க மக்களுக்கும் தேவை, திருநர் மக்களுக்கும் தேவை. எல்லா ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படிங்கிறவர் தேவை, என்றென்றுக்குமான தலைவர்.
இந்த ஜெனரேஷன் வந்துட்டு அடையாள அரசியல் நோக்கி போயிட்டு இருக்கும்போது அடையாள அரசியலை தவிர்த்து தத்துவார்த்த அரசியலை நோக்கி போகணுங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய தூணா இந்த இடத்துல அம்பேத்கர் இருக்காருன்னு நான் நம்புறேன். அதனால இன்றைய தலைமுறைக்கு அம்பேத்கர் ஒரு தலைவராக மட்டும் இல்லாம ஒரு கருத்தியலா மிக முக்கியமா தேவைன்னு நான் நினைக்கிறேன்.
இந்து ராஜ்யத்தின் அடிநாதத்துக்கே அடியை போட்டவர் தான் அம்பேத்கர் அப்படின்னும் போது இளைஞர்கள் இயல்பாகவே இந்த இந்து ராஜ்யத்தின் கோரம் அதிகரிக்க அதிகரிக்க அம்பேத்கரை தேடி வராங்க அப்படின்றத பார்க்குறோம். குறிப்பாக இந்த கருத்தியல், எந்த கருத்தியல் இந்த அரசை ஆட்கொள்ளுதோ, எந்த கருத்தியலால இங்க மக்கள் ஒடுக்கப்படுறாங்களோ அந்த கருத்தியலை தோலுரிப்பதற்கான சிறந்த ஒரு ஆயுதமாக அம்பேத்கர் இருப்பதனால இயல்பாகவே இளைஞர்கள் வந்து அம்பேத்கரை தேடி தேடி படிக்கிறாங்க, அம்பேத்கர் இயக்கங்களில் செயல்படுறாங்க. இன்னைக்கு இந்த பேரணியிலே பார்த்துருப்பீங்க, ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து இவ்வளோ சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் போது அம்பேத்கர் இளைஞர்கள் தான் இன்னைக்கு வந்து முன்ன தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது.
அம்பேத்கர் இந்த ஜென்ரேஷன் மட்டும் கிடையாது, எந்த ஜென்ரேஷன் இருந்தாலும் நம்ம சமூகத்தில் இருக்க சூழ்நிலையை புரிந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு அவர் கற்றுக் கொடுத்தது அதுதான். We educate, படிக்கணும், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், ஒன்று கூடணும், ஆர்கனைஸ் பண்ணணும், ரெசிஸ்ட் பண்ணணும், ரெவல்யூட் பண்ணணும். அதுதான் அது அம்பேத்கர் சொல்லி கொடுத்த முக்கியமான விஷயம்.
இன்னைக்கு ஜென்ரேஷன்ல வந்து மாடர்னா இன்னைக்கு இருக்கிற அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கு தேவையான நிறைய விஷயங்களை வந்து நமக்கு ரெண்டு தலைமுறைகளுக்கு முன்னாடி இருந்தே வந்து அம்பேத்கர் சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ இன்னைக்கு இருக்கிற சமூக அரசியல் சிக்கல்களை புரிஞ்சுக்கிறதுக்கு அம்பேத்கரோட ஐடியாலஜிஸும் சரி, நூல்களும் சரி, எழுத்துக்களும் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு பிரச்சனையை ஏன் சந்திக்கிறோம், அது ஏன் அரசியலாக பேச வேண்டிய தேவைகள் இருக்குது, அந்த மாதிரியான பல விஷயங்கள் பேசுறதுக்கு இது முக்கியம்.
இந்திய கட்டமைப்பில் ஜாதி ஒழியிற வரைக்குமே, அதுக்கான இது இருக்க வரைக்குமே அது அவர் என்னைக்குமே போன ஜென்ரேஷன், இந்த ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷனுக்கும் ரொம்ப தேவையான தலைவராக தான் எதிர்பார்க்குறோம்.
இப்போ தொடர்ச்சியாக ஜனன சங்கமாக இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எல்லா காலகட்டத்திலையுமே அவங்க தொடர்ந்து ஆதிக்கத்தை செலுத்திக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில் அரசியலமைப்பை பாதுகாக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காகவும் தலித் மக்களோட உரிமைகளை மீட்டெடுக்கவும் மத நல்லிணக்கத்தை பாதுகாக்கவும் அம்பேத்கர் வந்து இந்த ஜென்ரேஷன் இல்லை, வரக்கூடிய எல்லா காலகட்டத்திலையுமே அம்பேத்கர் தேவைப்படுவார்.
நம்ம அம்பேத்கர் பிறந்த நாளை வந்து நூறு ஆண்டுகள் மேல வந்து கொண்டாடி வரோம். ஆனா அம்பேத்கர் சிலைகள் வந்து இன்னும் கூண்டுலேயே தான் இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்த இடத்துல வந்துட்டு மக்களை வந்து விடுதலையோட வெளியே கொண்டு வந்த அம்பேத்கருடைய சிலைக்கு விடுதலை தேடி தர வேண்டிய இடத்துல நம்ம இருக்கும்போது இந்த இடத்துல மக்களுக்கு போதுமான விழிப்புணர்வை, அம்பேத்கருடைய சிலை சுதந்திரமாக நிறுவப்பெற வேண்டிய விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுக்க வேண்டியது இடதுசாரி முற்போக்கு ஜனநாயகவாதிகளுடைய கடமையாக இந்த இடத்துல நான் பாக்குறேன்.
அதுக்கு முக்கிய காரணம் வந்து பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய அறியாமை தான். எப்போது வந்து பொது சமூகத்துக்கு கிடைக்கப்பட்ட அதிகபட்ச உரிமைகள் வந்து அம்பேத்கர்கிட்டேருந்து வந்து தான் நினைக்கிறாங்களோ அப்போதே அந்த கூண்டுகள் விலக்கப்படும்.
படிச்சதுல இருந்து நான் ஒரு சமூகத்துல இப்படி நடமாடுறேன், இப்படி வந்து இவ்வளோ பேர் மத்தியில நடந்து போறேன், அப்புறம் நான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லாமல் அது சாத்தியமே கிடையாது. இன்னைக்கு எங்க கையில பேனா கொடுத்ததும் அவர் தான், உங்க கையில மைக் கொடுத்ததும் அவர் தான். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இவ்வளோ மக்கள் வந்து இந்த விஷயங்களெல்லாம் பார்க்குறாங்க, அதுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கு, அதையெல்லாம் அவங்க ஆக்சஸ் பண்றாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் தான். அம்பேத்கரை பத்தி தெரியல அப்படின்னா தாராளமா நம்ம எல்லாரும் படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஆனா அவர் வந்து ஒதுக்கி வைக்கிறதோ, இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்கறதோ, அல்லது இது இவருக்கு இவங்களுக்கு என்ன பண்ணாரு அவங்களுக்கு என்ன பண்ணாருன்றதை விட ரெண்டாவது அவர் இல்லாமல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இல்லாமல் இன்னைக்கு நாம் அனுபவிக்கின்ற எந்த சுதந்திரமும் கிடையாது.
இப்போ அம்பேத்கரை வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி தலைவராகவே நிறைய பேர் வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து சித்தரிச்சுட்டே வராங்க. தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி தலைவரா வந்து முத்திரை குத்திட்டு வராங்க. ஆனா அம்பேத்கர் வந்து பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அம்பேத்கர் முதல்ல வந்து அவர் இன்னைக்கு இருக்கிற எல்லாருக்குமான ஜனநாயக உரிமைக்கும் காரணம் அடிப்படை உரிமைக்கு அவர் தான். இன்னைக்கு பெண்களுக்கான சொத்து உரிமை அது எந்த சாதியினரும் அவ அவர் தான் காரணம் என்பதை குறிப்பாக சொல்லும் அதே நேரம் அவர் எந்த மக்களுக்காக போராடினார் அப்படிங்கிறதையும் சொல்லணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு அவரை தலித் தலைவராக சித்தரிக்கிற ஒரு போக்கு இருக்கு. அதே நேரத்தில் அவர் எல்லோருக்குமான தலைவர் அப்படின்னு சொல்லி அவர் எந்த குழுவினருக்காக போராடினார், அதன் வாயிலாக யாரை எதிர்த்தார் என்பதை நீர்த்து போக செஞ்சு இன்னைக்கு பாஜக ஆர்எஸ்எஸ் கூட்டம் தன்மையப்படுத்திக்க பார்க்குது இல்லையா? அப்ப இரண்டையுமே சேர்த்து தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது அவர் இங்க இருக்கிற பெரும் மக்கள் திரள் விடுதலைக்கு போராடினாரு, ஆனா எல்லா மக்களின் ஜனநாயகத்துக்காகவும் அவர் போராடினாரு அப்படிங்கிறத.
இல்ல, அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்றது வந்து ஒரு அப்பட்டமான உண்மை. அவர் வந்துட்டு ஒரு சாதி சா சாதியால் ஒடுக்குமுறை அதிகமா இருந்ததுனால அந்த விஷயங்கள் வந்து அப்படி போர்ட்ரே பண்ணப்படுதாதான் நம்மளால பார்க்க முடியும். மற்றபடி எந்த வகையான ஒடுக்குமுறையா இருக்கட்டும் சரி, இப்போ ரிசர்வேஷன் என்ற கான்செப்ட்லாம் வெறும் வந்து கோட்டால வந்தது தலித்து அந்த மாதிரியான சொல்றதோட ஈக்குவேட் பண்ணி பார்க்கறதா தான் இதுவாக இருக்கு. எல்லாருக்கும் சமமான பங்கீடுன்றதை வந்து ஒரு ஒரு சாராரோட குறிப்பிடுறது வந்து நியாயம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி தான் அம்பேத்கரை வந்து தலித்துகளுக்கான தலைவர்னு பார்க்குற ஒரு விஷயமும் கூட.
ஜாதிய தலைவர்னு முத்திரை கொடுத்தது யாரு அப்படின்னா அந்த சாதிய மனநிலையோட அப்படியான தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் மேல வரக்கூடாது அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடிய நபர்கள் தான் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை சாதிய தலைவராக முன்னிறுத்தி இன்னமும் கூண்டுல நிறுத்தி வச்சிருக்காங்க. அது ரொம்ப ஒரு கேவலமான செயல். இன்னைக்கும் நம்ம வந்து அவரோட நூத்தி முப்பத்தி நாலாவது பிறந்தநாளை கொண்டாடுறோம். ஸ்டில் அவரை வந்து கூண்டுல தான் நிக்க வச்சிருக்கோம். அப்போ அந்த மாதிரி ஆட்களோட மனநிலை என்னன்னா, இந்த சாதியெல்லாம் இங்க இருந்தாதான் நான் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதை ஒழிக்கணும். அதுக்காக தான் நமக்கு இப்பயும் அம்பேத்கர் தேவைப்படுறாரு. அப்போ இதை யாரெல்லாம் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கரை வந்து சாதிய தலைவர்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாருமே அப்பட்டமான சாதிய மனநிலை உள்ளவங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கணும்.
வரலாறு சுத்தமாக தெரியாத முழுக்க முழுக்க கட்டமைக்கப்பட்ட வரலாறு மட்டுமே படித்தவங்களுக்கான இதுதான் அது. அம்பேத்கர் அனைத்து தலைவருக்குமான தலைவர். சொல்லப்போனால் அவரோட அமைச்சர் பதவி அவர் ராஜினாமா பண்ணதே இங்கே இருக்க பெரும்பான்மை மக்களான ஓபிசி சமுதாயத்துக்காக தான். ஆனால் அதை பற்றின புரிதல் எதுவுமே இல்லாமல் அவர் ஒரு ஜாதிய கட்டமைப்பில் வச்சிருக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம்.
அவர் கொண்டு வந்த ஹிந்து கோட் பில்லாக இருக்கட்டும், ஹிந்து கோட் பில்ல உமன்ஸ் ரைட்டாக இருக்கட்டும், அதில் அடாப்ஷன் ரைட்ஸு உமன்ஸுக்கு இருக்கட்டும், ப்ராப்பர்ட்டி ரைட்ஸாக இருக்கட்டும், அதே நேரத்தில் வந்து ஓபிசிக்கு கொண்டு வரப்பட்ட மண்டல் கமிஷனை பரிந்துரைத்ததே அம்பேத்கர் தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அம்பேத்கரை வந்து ஒரே ஜாதிக்குள்ள அடைப்பது வந்து ஒரு சனாதன வேலை.
அம்பேத்கருடைய ரெண்டு மிக முக்கியமான கோட்ஸை வந்து இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை நான் வந்து என்னுடைய வாழ்க்கையோட மிகப்பெரிய தத்துவங்களா எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையை உண்மையாக பொய்யை பொய்யாக அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னதையும், அடுத்ததாக life should be great rather than long, இதை நான் ரொம்ப பிலீவ் பண்ணி அதை பின்பற்றி என்னுடைய லைஃப் லீட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு மதம் மாட்டை தொடுறத புனிதமாகவும் மனுஷனை தொடுறத தீட்டாவும் நினைச்சுன்னா அது மனது மதமே இல்லை, அது ஒரு மனநோய்.
பாலின சமூக சமத்துவத்தை பேசாத அரசியல் வந்து சாணி குவியலுக்கு மேல அரசு கோட்டையை கட்டுறதுக்கு சமம்னு அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு. அந்த ஒரு கோட்டை வந்து நான் கொஞ்சம் நெருக்கமானதா பாக்குறேன்.
Hero worship is dangerous to டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க.
If if you think India is a nation, we are cherishing a great delusion அப்படின்னு சொல்லுவார். அதாவது இந்தியா ஒரு தேசமாகிவிட்டது என்று நாம் நினைத்தோமாயில் அது பெரும் பொய்க்கனவை ஊட்டி வளர்க்கிறோம் என்று அர்த்தம். ஏனெனில் இங்கு சாதிக்கு ஒரு தேசமாக இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு இன்னைக்கு ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே மொழி அப்படின்ற இடத்துல அம்பேத்கரின் இந்த வாசகத்தை நம்ம வந்து நினைவு கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தேசம் ஏன் பிளவுபட்டு கிடக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும்.
என்னோட லைஃப்ல அப்படின்ட்டு தாண்டி எல்லா பெண்களோட லைஃப்லயும் சரி, எல்லா ஜாதிய விதமான ஒடுக்கப்பட்டவங்களோட லைஃப்லயா இருக்கட்டும் சரி, எந்த ஒரு விதத்துல மார்ஜினலைஸ் ஆனவங்களோட லைஃப்லயா இருக்கட்டும் சரி, அம்பேத்கரோட எழுத்துக்கள் வந்து கண்டிப்பா எம்பவர்மெண்ட்டுக்கான அப்லிஃப்ட்மெண்ட்கான ஒரு டூலா இருந்திருக்கு.
இப்போ நாம் எல்லாத்தையும் சட்டப்படி கேட்குறோம் அப்படின்னா அது எல்லாத்துக்குமான சட்ட போராட்டத்தை ஏற்படுத்தி நடத்தி காட்டினதுக்கான அம்பேத்கர் மிகப்பெரிய தேவையாக இருக்காரு. நம்ம ஒரு ஜனநாயக பூர்வமாக எல்லாத்தையும் இங்கே நடத்த முடியும்னு கடைசின்னு கட்ட நம்பிக்கையாக இருக்க இந்த அரசமைப்பை உருவாக்கி கொடுத்ததுல என்னோட எல்லா உரிமைக்கான ஜனநாயக கட்டமைப்புமே அவர் தானே.
அம்பேத்கர் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் கிடையாது. அவர் ஒட்டுமொத்தமா ஒடுக்கப்பட்ட அடித்தட்டு மக்களுக்கான தலைவராக இருக்கிறாரு. அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க இறுதி வரை போராடிய ஒரு தலைவராக அம்பேத்கர் இருக்கும் பொழுது அவரை ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவராக அடையாளப்படுத்துவது அவர்களுடைய அறியாமையை தான் காட்டுது.
சிலைகள் கூண்டில் இருப்பதுக்கு காரணம் வந்து சிலைகள் உடைப்பவர்கள் அப்படிங்கிறத விட படித்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக இருக்காங்க இல்லையா, இந்த அமைதி தான் அதற்கு பிரச்சனைன்னு நினைக்கிறேன். இந்த அமைதி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சிதைவடைஞ்சு வேற வழி இல்லாமல் நிறைய பேர் வீதிக்கு வராங்க. அம்பேத்கரால் உந்தப்பட்டு பல பேர் வீதிக்கு வராங்க. மக்களுக்கு நடக்கும் அநீதிகளை பார்த்து வீதிக்கு வராங்க இல்லையா. இது அதிகரிக்கும் போது சிலைகள் திறக்கப்படும், அந்த கல்லெறிபவர்களுக்கு தைரியம் குறையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இந்து மதத்தில் இருக்க பிரச்சனைகளை கூட ஜஸ்ட் பார்வையில் பார்த்துட்டு சொல்லலை, அவர் படித்தார். இந்து மத வேதங்களையும் படிச்சுட்டு தான் அதில் இருக்க தவறுகளை சுட்டி காட்டினாரு. எதையும் நம்ம ஒரு ப்ரூஃபோட ஒரு இதோட எடுத்து வைக்கிறது அவர்கிட்ட இருக்க பெரிய விஷயம்னு சொல்லலாம்.
அம்பேத்கர் சொன்ன எல்லாமே நடந்துருச்சானா கண்டிப்பாக நடக்கல. ஆனால் அதுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலையை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முழுக்க முழுக்க ஜாதிய கட்டமைப்பால் மத அரசியலால் மூடப்பட்டிருந்த கதவுகள் திறக்கறதுக்கான வாய்ப்பு இருக்க சாவிகளை அவர் அங்கே கொடுத்துருக்காரு. ஆனால் அதற்கான சிரமங்கள் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் கூடிய சீக்கிரம் அது திறக்கப்படும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
அமித்ஷா அவர்கள் கூட என்ன சும்மா சும்மா அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த நேரத்துக்கு கடவுள் பேரை சொல்லியிருந்தா கூட நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிருப்பீங்கன்னு சொல்றதுக்கு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன், அந்த மன வருத்தத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, அம்பேத்கர் உண்மையாக என்ன சொன்னார் அப்படிங்கிறது இன்னைக்கு இளைஞர்கள்ட்ட பரவ ஆரம்பிக்குது. அம்பேத்கர் அவங்க ஆட்கொள்கிற அதே நேரம் தான் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் ஸ்டூடெண்ட் அசோசியேஷன் மாணவர்கள் மீது ஹைதராபாத் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் அவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்தினாங்க. அதன் விளைவாகத்தான் மாணவர் ரோஹித் வெமுலா அவர்கள் வந்து உயிரிழந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அம்பேத்கர் வந்து அச்சமூற்றவர் தான்.
அவர் படித்தார், மற்றவங்கள படிக்க சொல்லியிருக்கிறாரு.